ஸோ வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட தான் வந்திருக்கேன். கடைசி 2 நாளாக ஒரு 2-3 முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் வந்து சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோட லிங்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதே போல் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை தாண்டி 33rd sub junior national கேம்ஸில் நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ் வந்து போய் மேட்ச் இன்னைக்கு வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் டீமுக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மேட்சோட ரிசல்ட் என்ன, எப்படி நம்ம தமிழ்நாடு டீம் கேர்ள்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு பிகேலோட வளர்ச்சி வந்து அசூர வளர்ச்சியாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளையும் இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போது, ஸோ மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்காக டெய்லியும் கபடி நியூஸ் ஏதோ ஒரு வகையில் கிடைக்குதோ கிடைக்கலையோ, கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, உங்களுக்காக கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படிங்கறத வந்து பார்த்துடலாம். ஸோ என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரை பத்தினது அப்படின்னு கேட்டிங்கன்னா பங்கஜ் மொய்தே பத்தினது தான். PKL season 10ஓட ஃபைனல்ஸ் வந்து புனேரி பல்டன் டீமுக்கும் ஹரியானா டீமுக்கும் நடந்துச்சு. அந்த மேட்ச்ல புனேரி பல்டன் டீமுக்காகவும் சரி அந்த மேட்ச்லயும் சரி அதிகமான ரைட் பாயிண்ட் எடுத்தது வந்து பங்கஜ் மொய்தே தான். கிட்டத்தட்ட 9 ரைட் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருந்தாரு. ஆனால் அந்த மேட்சை புனேரி பல்டன் டீம் பங்கஜ் மொய்தே இருந்த டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதே போல 17th senior national கேம்ஸ்ல அந்த ஃபைனல் மேட்ச்லயும் சரி அந்த டோர்னமெண்ட்லயும் அதிகமான ரைட் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்தது வந்து நம்ம பங்கஜ் மொய்தே தான். 6 மேட்ச்ல 43 பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காரு, 2 சூப்பர் 10 வந்து போட்டிருக்காரு. ஆனா அங்க சீனியர் நேஷனல் கேம்ஸ் ஃபைனல்ஸ்ல வந்து பங்கஜ் மொய்தேயோட டீம் வந்து தோத்துட்டு, நீங்களே பாத்தீங்க இல்லையா, PKL season 10ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பங்கஜ் மொய்தேயோட புனேரி பல்டன் டீம் ஃபைனல் போய் ஜெயிச்சாங்க. அதே போல ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் 17th senior national கேம்ஸ்ல ரயில்வேஸ் டீமுக்காகவும் பங்கஜ் மொய்தே கொடுத்திருந்தாரு. ஆனா அங்க ஃபைனல்ல போய் தோத்துட்டாங்க. அடுத்ததா 33rd sub junior national கேம்ஸ்ல நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ் வந்து இன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் டீமுக்கு அகேன்ஸ்டா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்சோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்காதுங்க. ஸோ ஒன் சைடாக நம்ம தமிழ்நாடு டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீர் டீம்ல இருந்து எந்த ஒரு கம்பேக்கும் இல்லை. அந்த கேர்ள்ஸ் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கல. நம்ம தமிழ்நாடு டீமோட கேர்ள்ஸ் டாமினேட் பண்ணி இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுல ஒரு ஃபன்னான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு டீமோட ரைடர்ஸ் வந்து அங்க போய் போனஸ் லைனா பாக் லைன் மாதிரி தொட்டுட்டு வராங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் டீமோட ரைடர்ஸ் வந்து இங்க வந்து பாக் லைனை போனஸ் லைன் மாதிரி தொடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபன்னான விஷயங்கள்லாம் நிறையவே நடந்துச்சு. பட் இங்க வந்து தமிழ்நாடு டீமுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு கிரெடிட் கொடுத்தே ஆகணும். என்னதான் ஆப்போசிட் பிளே பண்ற டீம் வந்து அந்த அளவுக்கு நல்லா பிளே பண்ணல, ஓரளவு சப்பையான டீமா இருந்தாலுமே அங்க வந்து அவசரப்பட்டு அதிகமான நேரம் டேக்கிள் பண்ணுவாங்க. ரைடிங்ல போய் அசால்ட்டா பாயிண்ட் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நம்ம தமிழ்நாடு டீமோட கேர்ள்ஸ் கிட்ட வந்து இல்லை. டேக்கிள் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்துச்சு. டைமிங்ல தான் டேக்கிள் பண்ணாங்க. எந்த ஒரு டேக்கிளும் அவசரப்பட்டு பண்ணவே இல்லை. ஸோ உண்மையிலேயே நல்லா ப்ளே பண்ணாங்க. ஸோ இதே போல எந்த ஒரு பெரிய டீமா இருந்தாலும் சரி சின்ன டீமா இருந்தாலும் சரி அந்த டைமிங் டிஃபென்ஸ்ல வந்து ரொம்பவே முக்கியம். அதை வந்து பர்ஃபெக்டா நம்மளோட கேர்ள்ஸ் வந்து கடைபிடிச்சாங்க.
கண்டிப்பா முக்கியமான விஷயம் தான். பெரிய டீமா இருந்தாலும் சரி, சின்ன டீமா இருந்தாலும் சரி, அவசரப்படாம டிஃபென்ஸை பொறுத்தளவு ரொம்ப கரெக்டா இருக்கணும். அதை வந்து இன்னைக்கு வந்து கரெக்டா கடைபிடிச்சாங்க. ஸோ இதே போல அடுத்தடுத்த மேட்சஸ் வந்து கண்டிப்பா ஜெயிச்சு தமிழ்நாடு டீம் இந்த சாம்பியன்ஷிப்பையும் அடிச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக என்னோட வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிடுறேன். அடுத்ததா பிகேலோட அசுர வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிகேஎல் சீசன் 9ஓட வியூவர்ஷிப், அதாவது பிகேஎல் சீசன் 9ஓட ஓவரால் பார்வையாளர்கள் அவர்களோட எண்ணிக்கை வந்து 222 மில்லியன், ஓகேங்களா? அதே போல பிகேஎல் சீசன் 10ஓட டோட்டல் பார்வையாளர்கள், அதாவது வியூவர்ஷிப் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 351 மில்லியன். நீங்க இப்போ பாருங்க எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு. ஒரு குறுகிய சீசன்லயே அதிக வளர்ச்சி அடைகிற ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து கபடியா இருந்திருக்கு. கண்டிப்பா கபடியோட வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வியூவர்ஷிப் எல்லாமே கிடைச்சிருக்கு. பிகேல எந்த அளவுக்கு வளருதோ அதே போல கபடியும் வளரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இனிமே மற்ற நாடுகள் இந்தியா, ஈரானை தவிர மற்ற நாடுகளும் நல்லா கபடி ப்ளே பண்ண ஆரம்பிச்சு ஈரான் இந்தியன் டீமுக்கு டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மட்டும் போதும், கபடியோட வளர்ச்சி வந்து எங்கேயோ போய் நிற்கும். எப்படி ஒரு கிரிக்கெட்ல இங்கிலாந்துக்காரன் கண்டுபிடிச்சான், இந்தியா, சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் நல்லா ப்ளே பண்ணி அந்த கிரிக்கெட் வேர்ல்டு கப்புக்கு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்களே, அதே போல நம்மளையும் எதிர்பார்க்க வச்சாங்கன்னா மற்ற நாடுகள்லாம் நல்லா ப்ளே பண்ணி இந்தியா ஈரான் நாட்டுக்கு டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கபடியோட வளர்ச்சி எங்கேயோ போய் நிற்குங்க. அதை வந்து நான் கண்டிப்பா கேரண்டியா சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் வர்சஸ் இந்தியா இந்த மேட்சுக்காக மட்டும் தான் நிறைய பேர் வேர்ல்டு கப்பே பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஏன்னா அந்த மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுவே மற்ற நாடுகளும் கற்றுக்கிட்டு இந்த ரெண்டு டீமுக்கும் டஃப் ஃபைட்டு கொடுத்து அந்த மேட்சை இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கண்டிப்பாக கபடிக்கும் நிறைய வியூவர்ஸ் வந்து கிடைப்பாங்க, நல்ல வளர்ச்சி அடையும்.